வணக்கம். இன்றைய Raasipalan ஏப்ரல் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதி பங்குனி முப்பது, இஸ்லாமிக் தேதி சவ்வால் இரண்டு. நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. சூரிய உதயம் ஆறு ஐந்து. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை. யமகண்டம் மூணு முதல் நாலு முப்பது வரை. கூலிகை ஏழு முப்பது முதல் ஒம்பது வரை. கரணம் ஒன்று முப்பது முதல் மூணு வரை. பிறை வளர்பிறை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். யோகம் மரண சித்த யோகம். சந்திராஷ்டமம் ஹஸ்தம். லக்கணம் மீனம். இருபு நாழிகை ஜீரோ மணி பதினாறு நிமிடங்கள். திதி இன்று சதுர்த்தி மாலை ஐந்து நாற்பத்தேழு மணி வரை, பிறகு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று ரோஹிணி ஏப்ரல் பதிமூணு காலை அஞ்சு அஞ்சு மணி வரை, பிறகு மிருகசீரிஷம். மேசம் இன்று உங்களுக்கு கடினமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகள் சுமூகமாக நடப்பதற்கு சாத்தியமாக அமையாது. உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. உங்களுக்கு நிதி நிலைமை அனுகூலமாக இருக்காது. அதனால் குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலும் பயனுள்ள வகையில் அதை பயன்படுத்த முடியாது. நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எதிர்கொள்வது கடினமாக இருக்கும். உங்கள் பொறுமையை இழக்க நேரிடலாம். உங்கள் துணை உங்களை உதாசீனப்படுத்துவதன் காரணமாக உங்களுக்கு எரிச்சல் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். பொருத்தமான நிறங்கள் சிகப்பு. பொருத்தமான எண்கள் ஒன்று ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி பி ஒய். ரிஷபம் இன்று உங்களுக்கு பொறுமையான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். நீங்கள் தேவையற்ற கூடுதல் செலவினங்களை சந்திக்க நேரலாம். உங்களிடம் குறைந்த பணமே காணப்படும். உங்கள் செயல்களை உறுதியுடன் மேற்கொள்வதற்கு மிகுந்த பொறுமை அவசியம். உங்கள் செயல்களில் தாமதம் நேரலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களுக்கும் உங்கள் துணையாருக்கும் இடையே உள்ள குறைவான புரிந்துணர்வு காரணமாக அவரிடம் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உங்களிடம் காணப்படும் மன அழுத்தம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம். பொருத்தமான எண்கள் ஐந்து ஒம்பது. பொருத்தமான எழுத்துக்கள் பி ஒய். மிதுனம் இன்று உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். உங்களிடம் காணப்படும் சிறப்பான திறமை காரணமாக உங்கள் பணிகளை நன்றாக செய்வீர்கள். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பணவரவு அதிகமாக காணப்படாது. செலவினங்களையும் எதிர்கொள்ள நேரலாம். உங்கள் அணுகுமுறையில் அமைதியும் உறுதியும் அவசியம். உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நல்ல புரிந்துணர்வையும் அனுசரணையான அணுகுமுறையும் வளர்த்து கொள்ள வேண்டும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் ஒன்று இரண்டு ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் டி பி. கடகம் இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்கள் மேலதிகாரியிடமிருந்து பதவி உயர்வு என்ற பெயரில் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது.
உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் வளர்ச்சியுடனும் வசதியுடனும் இருப்பீர்கள். உங்கள் வங்கி இருப்பை அதிகரிக்கச் செய்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். உங்களிடம் காணப்படும் ஆர்வம் காரணமாக செயல்களை விரைந்து முடிப்பீர்கள். உங்கள் நலனுக்காக பயனுள்ள முடிவுகளை விரைந்து எடுப்பதற்கு உங்கள் மனமும் விரைவாக செயல்படும். உங்கள் மனது உணர்ச்சிக்கு ஆட்பட்ட நிலையில் இருக்கும். உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஐ ஒய். சிம்மம் இன்று உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பணியிட சூழலில் சில ஏமாற்றங்களை உணர்வீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு குறைந்து காணப்படும். அதனால் பணி வளர்ச்சி பாதிக்கப்படும். செலவுகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும் காரணத்தால் கணிசமான தொகை சேமிக்க இயலாது. உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். உங்கள் துணையிடத்தில் அந்த உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் உறுதியுடன் காணப்படுவீர்கள். உங்கள் ஆரோக்கியமும் சிறந்து காணப்படும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் ஐந்து ஆறு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் எஸ் ஜே. கன்னி இன்று உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக பலன்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு கவலை உண்டாக்கும். உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படும். நீங்கள் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் மகிழ்ச்சி காணலாம். முன்னேற்றுவதற்கான முயற்சி செய்யுங்கள். அதற்கு தேவையான முக்கியமான விஷயங்களில் ஒன்று கடவுள் வழிபாடு. உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இயலாது. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு கொள்ள நேரலாம். ஒவ்வாமை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் ஜீரோ இரண்டு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ எம். துலாம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. முடிக்க வேண்டிய பணியில் உங்கள் சக பணியாளர்களுடன் சில மோதல்கள் காணப்படும். சக பணியாளர்கள் உங்களை நிந்திப்பார்கள். பண இழப்புகள் காரணமாக உங்கள் கையிருப்பு கரையும் வாய்ப்பு காணப்படுகின்றது. நீங்கள் எதையோ இழந்தது போல் உணர்வீர்கள். நேர்மறையான அணுகுமுறை அவசியம். தியானம் மற்றும் பிரார்த்தனை உங்களை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும். உங்கள் துணையுடன் கவனமாக பழக வேண்டும். உங்களுக்கு காதுவலி ஏற்படலாம். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளுங்கள். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம். பொருத்தமான எண்கள் ஜீரோ ஐந்து ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் டபிள்யூ இசட். விருச்சகம் இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் பணியாற்றும் விதத்தில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுக்கு நீங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ்வீர்கள். உங்கள் பணி உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். கணிசமான தொகையை தக்க வைத்துக் கொள்ள வழி கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு குறைந்த அளவு முயற்சியே போதுமானதாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய இலக்குகளும் இலட்சியங்களும் சற்று இலகுவாக இருக்க வேண்டும். நீங்கள் மிகவும் கலகலப்பாக காணப்படுவீர்கள். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நல்ல ஆரோக்கியம் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம். பொருத்தமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் இ என்.
தனுசு இன்று உங்களுக்கு அபாரமான நாளாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக காணப்படும். திறம்பட செயலாற்ற கால அட்டவணையை பின்பற்ற வேண்டும். பணவரவு சிறப்பாக இருக்கும். நிதி நிலையில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் காணப்படாது. ஆடை ஆபரணம், ஆடம்பர பொருட்கள் போன்ற பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். உங்கள் தொடர்பாடல் திறமை மூலமாக உங்கள் பிரியமானவர்களின் இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சி தரும் வார்த்தைகளை பேசி உங்கள் துணையை திருப்திப்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடுகளும் காணப்படாது. பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி எல். மகரம் இன்று உங்களுக்கு சோர்வான நாளாக இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியில் உங்களின் வேலையின் தரம் குறைந்து காணப்படும். உங்கள் பணி உங்கள் மேலதிகாரிகளின் கேள்விக்கு ஆளாகும். கூடுதல் சுமைகள் காரணமாக பணத்தை அதிக அளவில் செலவு செய்ய நேரிடும். எதையோ இழந்தது போன்று உணர்வீர்கள். சோர்வுடன் காணப்படுவீர்கள். அதனை தவிர்த்து சுறுசுறுப்புடனும் நேர்மறை எண்ணத்துடனும் இருக்க முயலுங்கள். உங்கள் துணையுடன் பேசும் பொழுது கோபமான உணர்ச்சி காணப்படும். உங்கள் மனதில் தோன்றும் அமைதியற்ற உணர்வுகளின் காரணமாய் அசௌகரியங்களை உணர்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் ஒன்று ஆறு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் பி எம். கும்பம் இன்று உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பணியில் அதிக பொறுப்புகளை சுமக்க நேரிடும். பணியில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களின் மேலான கவனம் பணியில் முன்னேறி செல்ல வழிகாட்டும். பண வளர்ச்சி காண்பது கடினமாக இருக்கும். உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்படலாம். எதிர்மறை எண்ணங்கள் தோன்றலாம். அதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் வெற்றி காண்பது கடினம். நீங்கள் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். அதனை உங்கள் அணுகுமுறையிலும் வெளிப்படுத்துவீர்கள். தொண்டையில் தொற்று ஏற்படலாம். வெந்நீர் குடிப்பதன் மூலம் உபாதைகள் குறையலாம். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம். பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒன்று இரண்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி ஓ. மீனம் இன்று உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் தவறுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் பணியில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களிடம் உள்ள பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். நல்ல முதலீட்டு ஆலோசனைகளில் பங்கு பெறுவீர்கள். நீங்கள் வெற்றி காண முயற்சி செய்வீர்கள். உங்கள் முயற்சி ஜெயிக்கும். திடமான சிந்தனையும் செயலாக்கமும் காணப்படும். உங்கள் துணையை நன்றாக புரிந்து கொள்வீர்கள். நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். நீங்கள் எதையும் லேசாக எடுத்துக்கொள்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் இரண்டு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் டி ஹெச் ஆர்.